தண்ணியை சொல்கிறேன்.
ம்
வாய்க்கு என்ன ஊற்றிடலாம். சரி, குடிங்க.
ம் போயிடுச்சு. ஏங்க வேறு தண்ணி வச்சா குடிக்க மாட்டுறாங்க.
இல்லை, நீ தேவை, நீ வச்சிருக்கா.
அந்த சாப்பாடு நைட்டு வடித்த சாப்பாடு கஞ்சி சாப்பாடு வடிச்சிட்டு அந்த கஞ்சி அப்படியே வச்சுருந்தேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா இதுதானே நல்லா குடிக்குதுவே.
சரி. ஆ, நான் பச்சை நாள் தான் கொஞ்சம் சரியாக குடிக்கல.
ஆ அப்புறம் இட்லிக்கு ஊற வச்சிடல அரிசி, அதை அப்படியே நல்லா த கிளஞ்சி அந்த தண்ணியுமும் நைட்டு சாப்பாடு வடித்த கஞ்சி தண்ணியுமும் இந்த டேஸ்ட்டு தான் அது குடிக்குதுவே.
இப்போ நல்லா எடுத்துக்கிட்டுதா? ம். ஓ, அதான். ஆமாம், இல்லை.
போதுமா உனக்கு? உனக்கு போதுமா? ஆ அந்த குட்டிக்கு வச்சுட்டு வச்சிருக்கலாம். ஆனால் கெடாய் நல்லா குடிக்கிறான்.
ம். ஓ,
இந்த குட்டிங்க தான் துளி துளி குடிக்குதுவே.
அதான்.
இவன் பாரு நல்லா குடிக்கிறான். அது உங்களுக்கு தெரியுது பாருங்க அந்த கஞ்சி டேஸ்ட்டு. ஆ முந்தா நேற்று அன்றைக்கி மாவு ஆட்டினோம்ல, அந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி மாவு தானே அது.
ஆமாம். ஆ ம். ஆ, சூப்பராக இருக்குது.
சரி இது உங்களுக்கு சத்தாச்சே அப்படின்ட்டு கொண்டு போய் வச்சா வாயே வைக்கல பாதுவே.
பரவாயில்ல, நீ ஐயா. ஆ, முதல்ல பச்சை தண்ணி குடிக்கும்போது சரியாக குடிக்கல, இப்போ குடிக்குது.
ஆ
இல்லை, நீ
குடிமா.
அது தேவையில்லை.
ஆஹா தண்ணி தேவையில்லையாட்டுருக்குது. வாய் வைக்குதா பத்தியா?
இல்லை, உங்கள் வச்சுக்கலாம் இங்கே.
அப்படியே வச்சிருங்கப்பா, கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சுக்கலாம்.
ம்.
ஆடு எட்டாது அதுக்கு, ஊற்றிட போகுது.
இல்லை இல்லை, எட்டாது எட்டா எட்டு.
ஆ இதை இப்படி தள்ளி வச்சுக்கலாம்.
ம்.
அப்படியே இருக்கட்டும். எல்லாம் கொஞ்சம் அண்டை இருக்குது வயிற்றுல, பில்லை மேய்ஞ்சிதில்ல, அண்டை இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஜாலியாக தூங்குங்க நிழல்ல. நாமளும் ஒரு ஆடா மாடா நாயாக பிறந்திருக்கலாம். ஆ மனுஷனாக பிறந்து நாய் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ. ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மரம். அது ஆப்பிள் ஆப்பிள். எப்போ இதுதானே ஆப்பிள் மரம்? சரி சரி, ஆப்பிள் மரம்.
தண்ணி வரலையா? எங்கே போகுதுங்க? ஆ சரி சரி.